திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒன்பதாம் திருமுறை. இந்த ஒன்பதாம் திருமுறையில் மாளிகைத்தேவர் அருளி செய்த பாடலை நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம்.
திருமாளிகைத்தேவர்
முத முறையாக நம்மளுடைய பதிவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருவிசைப்பா.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போகிற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருமாளிகைத்தேவர் ஒன்பதாம் திருமுறை, கோயில் சிதம்பரம் தில்லை, பண் பஞ்சமம்.
திருவிசைப்பா. சைப்பா.
திருமாளிகைத்தேவர் அருளிய திருவிசைப்பா
கோயில் முதல் ஆறு.
முதல் ஆறு பாடலை நம்ம பாடிட்டோம். இப்போ திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஏழாவது.
தனதன் நல் தோழா சங்கரா சூலபாணியே தாணுவே சிவனே கனக நல் தூணே கற்பகக் கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமரா விநாயக சனக அம்பலத்து அமரசேகரனே நுணகழல் இணை என் நெஞ்சினுள் இனிதா தொண்டனேன் நுகருமானுகரே. திரம்பிய பிறவி சில தெய்வ நெறிக்கே திகைக்கின்றேன் தன்னை திகையாமே. நிறம் பொன்னும் மின்னும் நிறைந்த சேவடிக்கு நிகழ்வித்த நிகரிலாமணியே. அறம் பல தீரம் கண்டு அருந்தவர்க்கு அரசாய் ஆளின் கீழ் இருந்த அம்பலவா புறஞ்சமன் புத்தர் பொய்கள் கண்டாயை தொண்டனேன் புணருமா புணரே. தக்க நல் தலையும் எச்சன் வந்தலையும் தாமரை நான் முகன் தலையும் ஒக்க விண்டுருள ஒன் திருப்புருவம் நெறித்து அருளிய உருத்திரனே. அக்கனி புலி தோள் ஆடை மேல் ஆட ஆட பொன் அம்பலத்தாடும் சொக்கனேயவர்க்கும் தொடர்பு அறியாயை தொண்டனேன் தொடருமா தொடரே. மடங்கலாய் கனகன் மார்பு கீண்டானுக்கு அருள் புரி வள்ளலே மருளார். இடங்கொள் முப்புறம் வெந்து அவிய வைதிகத்தேர் ஏறிய ஏறு சேவகனே. அடங்கவள் அரக்கனரல் திருவரை கீழ் அடர்ந்த பொன்னம்பலத்து அரசே. விடம் கொள் கண்டத்து எம் விடங்கனே உன்னை தொண்டனேன் விரும்புமா விரும்பே. மறைகளும் அமரர் கூட்டமும் மாட்டாது அயன் திருமாலோடு மயங்கி முறை முறை முறையிட்டு ஓர்வு அறியாயை மூர்கனேன் மொழிந்த புன்மொழிகள். அரைகழல் அரண் சீர் அறிவிலா வெறுமை சிறுமையில் பொறுக்கும் அம்பலத்துள் நிறை தரு கருணா நிலையமே உன்னை தொண்டனேன் நினையுமா நினையே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான திருமாளிகைத்தேவர் அருளி செய்த ஒன்பதாம் திருமுறையை பாடியிருக்கோம். இதையெல்லாம் கேளுங்க. ஒன்பதாம் திருமுறை நால்வரே தெரியாது எங்களுக்கு, நீங்கள் இதையெல்லாம் வந்து சொல்கிறீங்களான்னுவீங்க. கேளுங்க, கேட்கறது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். திருமாளிகைத்தேவர் அருளி செய்தது இந்த திருவிசைப்பா. அருமையான இந்த பாடலை கேட்டு அனைவரும் இறைவனுடைய திருவருளை, தில்லை நடராஜனுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.